என்னடா அது செடியில் இட்லி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறாப்புல இருக்கும். ஆனால் உண்மையில் அது இட்லி இல்லைங்க, அது வந்து காளான். காளான் வந்து நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி விளைஞ்ச காளான்னு சொல்லுவாங்கள்ல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய இந்த காளான் வந்து என் தோட்டத்தில் வந்து மாடி தோட்டத்தில் நிறைய மூலிகை செடி வச்சுருக்கேன். அதில் அப்படி தானாக முளைச்சிருக்குங்க. காலம்பற தண்ணி ஊற்ற ஊற அவ்வளோ அழகாக அது வந்து காளான் பூத்துருக்குங்க. இது வந்து கொடகாளான்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், அதுக்காக தான் இதை காமிக்கிறேன். கொடகாளான். இதை பாருங்க, மருதாணி ஒரு மூலிகை, ஓமவல்லி ஒரு மூலிகை, கருவேப்பிள்ளையும் ஒரு மூலிகை, வெந்தயம் போட்டிருக்கேன். அப்புறம் பாருங்கள், இது இப்போ தான் துளுத்து வருது ஆடத்தோட. இது வந்து திருநீற்று பச்சிலை, இது வந்து கத்தாழை, இது வந்து சீந்தல் கொடின்னு சொல்லுவாங்க. சீந்தல் கொடி இது கூட சுகருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. இந்த மூலிகை செடிக்கு இடையில இதை பாருங்கள், எப்படி அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள் இந்த காளான். பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.